ஓம். புத்தகம் வாசிப்போமா பகுதியில் மகாபாரத கதை பகுதி முப்பத்தி ஒன்பது. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முந்தைய பதிவின் கதை சுருக்கம். அர்ஜுனனும் கண்ணனும் ஜெயத்ரதனை கொல்வதற்காக கௌரவ சேனைக்குள் நுழைந்து வெகுநேரம் வராததால் சாத்யகியை அனுப்பி நிலவரத்தை அறிந்து வர தர்மபுத்திரன் சொன்னார். சாத்யகி சென்றும் வெகு நேரமானதால் தர்மபுத்திரர் பீமனை கௌரவ சேனைக்குள் அனுப்பி சாத்யகி, அர்ஜுனன், கண்ணன் மூவரும் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் சிம்மநாதம் செய்யச் சொன்னான். பீமன் மூவரையும் கண்டு சிம்மநாதம் செய்தான். பிறகு கர்ணனுக்கும் பீமனுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. கர்ணன் பீமனிடம் பலமுறை தோற்றான். அவனுக்கு உதவியாக துரியோதனுடைய தம்பிகள் இருபது பேருக்கு மேல் துணை செய்து அவர்களும் பீமன் கையால் மாண்டு போனார்கள். துரியோதனுடைய தம்பிகளில் விகர்ணன் என்பவன் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நியாயமான முறையில் நடந்து கொள்பவனாகையால் அவனை எல்லோருக்கும் பிடிக்கும். விகர்ணனை பீமபுத்திரன் கொன்றதால் மிகவும் துன்பப்பட்டான். விகர்ணனே, உன்னை கொல்லக்கூடிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டேனே என்று பீமன் மிகவும் வருந்தினான். அதன் பின்பு கர்ணன் கோப ஆவேசம் கொண்டு பீமனை எதிர்த்து போர் செய்தான். கடைசியில் பீமன் ஆயுதங்களை இழந்து நிற்கையில் குந்தி தேவிக்கு கர்ணன் கொடுத்த வாக்கு நினைவுக்கு வரவும், அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்ல மாட்டேன் என்று கொடுத்த வாக்கு நினைவுக்கு வந்ததும் பீமனை விட்டுவிட்டு அர்ஜுனன் பக்கம் திரும்பி போர் செய்யலானான். இந்த பதிவில் பூரிசிரவசு வதம். அதோ உன்னுடைய சிஷ்யனும் நண்பனும் சத்திய பராக்கிரமனுமான சாத்யகி சத்ரு படைகளை குலைத்துவிட்டு வெற்றியோடு வருகிறான் பார். தேர் நடத்தி கொண்டிருந்த கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு இவ்வாறு சொன்னான். மாதவா, தர்மபுத்திரனை விட்டுவிட்டு சாத்யகி இங்கு வந்தது எனக்கு பிடிக்கவில்லை. துரோணர் அவ்விடம் சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார். தர்மபுத்திரரை காப்பாற்ற வேண்டிய இவன் இங்கே இப்படி வந்து விடலாமா? ஜெயத்ரதனும் கொல்லப்படவில்லை. அதோ பார், பூரிசிரவசு சாத்யகியை எதிர்க்கிறான். இந்த சந்தர்ப்பத்தில் சாத்யகியை தர்மபுத்திரர் இவ்விடம் அனுப்பிவிட்டது பெரும் தவறு என்றான் அர்ஜுனன்.
கண்ணனை பெறுவதற்காக அவதரித்தவள் தேவகி. அவளுடைய சுயம்வரத்தில் சௌமந்தனுக்கும் சினிக்கும் பெரிய யுத்தம் நடந்தது. வாசுதேவனுக்காக சினியானவன் சௌமந்தனை ஜெயித்து தேவகியை தன் தேரில் ஏற்றி வைத்து கொண்டு சென்றான். அன்று முதல் அந்த இரண்டு குலங்களும் ஜென்ம விரோதம் ஏற்பட்டுவிட்டது. சினியின் பேரன் சாத்யகி, சௌமந்தன் மகன் பூரிசிரவசு. சாத்யகியை கண்டதும் பரம்பரை பகையை ஒட்டி அவனை பூரிசிரவசு யுத்தத்திற்கு அழைத்தான். சூரன் என்று எப்போதும் கர்வம் கொண்டிருக்கும் சாத்யகியே, இதோ உன்னை தொலைத்துவிடப் போகிறேன். நெடுநாளாக நான் விரும்பிய யுத்தம் இப்போது எனக்கு கிடைத்தது. தசரத குமாரனாகிய லக்ஷ்மணால் வதம் செய்யப்பட்டு இந்திரஜித் மாண்டதைப் போல் என்னால் வதம் செய்யப்பட்டு இன்று நீ யமாலயத்துக்கு போவாய். உன்னால் கொல்லப்பட்ட வீரர்களுடைய ஸ்திரீகள் இன்று திருப்தி அடைவார்கள். இவ்வாறு சொல்லி பூரிசிரவசு சாத்யகி யுத்தத்திற்கு அழைத்தான். வீண் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டு போவதில் என்ன பயன்? யுத்தத்தில் பயம் இல்லாதவனிடம் இந்த பேச்சுகள் என்னத்திற்காக? பேச்சை விட்டுவிட்டு செய்கையினால் உன் சூரத்தனத்தை காட்டு. சரத்காலத்தில் மேகங்கள் வீண் இடி முழக்கம் செய்வதைப் போல் வெறும் கர்ஜனை செய்ய வேண்டாம் என்று சிரித்து கொண்டு சொன்னான் சாத்யகி. போர் துவங்கினார்கள். இருவரும் இரண்டு சிங்கங்களைப் போல் யுத்தம் செய்தார்கள். குதிரைகள் கொல்லப்பட்டு விற்கள் அறுபட்டு ரதங்கள் இழந்து இருவரும் தரையில் கத்தியும் கேடயமுமாக நின்றார்கள். இருவரும் ஆச்சரியமான சஞ்சாரங்கள் செய்தார்கள். ஒரு முகூர்த்த காலம் கத்திச் சண்டை நடந்த பிறகு கேடயங்கள் அறுபட்டு கைச்சண்டை ஆரம்பித்தது. ஒருவரை ஒருவர் இறுக கட்டிக்கொண்டு பூமியில் சுழன்றும் துள்ளி எழுந்தும் மறுபடியும் ஒருவரை ஒருவர் தள்ளியும் இவ்வாறு யுத்தம் நெடுநேரம் செய்தார்கள். பார்த்தன் அச்சமயம் சிந்துராஜனோடு போர் செய்து கொண்டு அவன் வதத்தில் மனத்தை செலுத்தியவனாக இருந்தான். அர்ஜுனா, சாத்யகி களைத்து போனதை பார். சாத்யகியை இந்த பூரிசிரவசு கொல்லப் போகிறான் என்றான் கிருஷ்ணன். தனஞ்சயன் ஜெயத்ரதன் பேரிலேயே கவனமாக இருந்தான். மறுபடியும் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சொன்னான். கௌரவ படையுடன் போர் புரிந்து களைத்து போயிருக்கும் சாத்யகியை இந்த பூரிசிரவசு யுத்தத்துக்கு அழைத்தான். இது சமமான யுத்தம் அல்ல. இவனுக்கு உடனே துணை போக வேண்டும். இல்லாவிடில் நம்முடைய அருமையான சாத்யகி பூரிசிரவசால் கொல்லப்படுவான் என்றான். இவ்வாறு கிருஷ்ணன் சொல்லி முடிப்பதற்குள் பூரிசிரவசு சாத்யகியை தூக்கி கீழே போட்டு அடித்தான். செத்தான் சாத்யகி என்று கௌரவ சேனை ஆரவாரித்தது.
விருஷ்ணி குலத்திலே சிறந்தோங்கி விளங்கிய வீரனான சாத்யகி பூமியில் கிடப்பதைப் பார். உனக்கு துணை செய்ய வந்தவன் உன் எதிரில் வதம் செய்யப்படுகிறான். நீ பார்த்து கொண்டிருக்கையில் உன் நண்பன் உயிரிழக்கப் போகிறான் என்று கிருஷ்ணன் மறுபடியும் அர்ஜுனனுக்குச் சொன்னான். சிங்கம் யானையை இழுப்பது போல் யுத்தகளத்தில் விழுந்த சாத்யகியை பூரிசிரவசு தரதரவென்று இழுத்தான். அர்ஜுனன் தர்ம சங்கடத்தில் சிக்கிக்கொண்டு கலக்கமடைந்தான். பூரிசிரவசு என்னால் எதிர்க்கப்படவில்லை. வேறு ஒருவனோடு எதிர்த்து போர் செய்து கொண்டிருக்கின்ற பூரிசிரவசு மேல் அம்பு விட்டு கொல்ல என் மனம் துணியவில்லை. என் நிமித்தமாக சாத்யகி உயிரிழப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கவும் முடியவில்லை. இவ்வாறு அர்ஜுனன் கண்ணனுக்குச் சொல்லி முடிக்கும் தருவாயில் அவன் மேல் சைந்தவன் தொடுத்து வீசிய அம்பு திரள் வந்து வானை மூடிற்று. அவனும் ஜயத்ரதன் மேல் அம்பு மாரி பெய்து கொண்டிருந்தான். அந்த சமயம் சாத்யகியின் சங்கட நிலையை அடிக்கடி திரும்பி பார்த்து மனவேதனைப்பட்டு கொண்டு இருந்தான். பார்த்தனே, அநேக வீரர்களுடன் போர் புரிந்துவிட்டு சாத்யகி மிகவும் களைப்படைந்து ஆயுதங்களை இழந்து பூரிசிரவசின் கையில் அடிபட்டு கொண்டிருக்கிறான் என்றான் மறுபடியும் கண்ணன். அர்ஜுனன் இந்த சமயம் திரும்பி பார்த்தபோது பூரிசிரவசு கீழே கிடந்த சாத்யகியை காலால் மிதித்து கொண்டு கத்தியுடன் கூடிய வலக்கையை உயரே தூக்கி நின்றான். அதை கண்டதும் பார்த்தன் ஒரு அம்பு விடுத்து அது பூரிசிரவசின் கையை நோக்கி பாய்ந்தது. உயரத் தூக்கின வலக்கை அறுபட்டு பிடித்திருந்த கத்தியுடன் கீழே விழுந்தது. கை வெட்டப்பட்ட பூரிசிரவசு திரும்ப பார்த்தான். அர்ஜுனா, வீரனுக்கு தகாத காரியத்தை நீ செய்வாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உன்னை பாராமல் வேறு ஒருவருடன் போர் புரிந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய கையை மறைவாக இருந்து வெட்டினாய். மனிதன் யாரிடம் கூட பழகுகிறானோ அவனுடைய குணத்தை சீக்கிரத்தில் அடைகிறான் என்கிற உண்மையை உன்னுடைய செய்கையில் கண்டேன். தனஞ்சயா, உன் அண்ணன் தர்மபுத்திரனிடம் சென்று பூரிசிரவசு என்ன செய்து கொண்டிருந்த போது கையை வெட்டினதாகச் சொல்லப் போகிறாய். இந்த தகாத யுத்த முறையை உனக்கு யார் உபதேசித்தது? தகப்பன் இந்திரனா? ஆச்சாரியர்கள் துரோணரா? கிருபரா? உன்னுடன் யுத்தம் செய்யாதவனுக்கு உன்னை பாராதவனுமான ஒருவனை எந்த தர்மத்தை அனுசரித்து அடித்தாய்? இழிவானவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை செய்தாய். உன் புகழுக்கு பெரும் குறை உண்டாக்கி கொண்டாய். நீயாக இந்த அதர்மத்தில் இறங்கியிருக்க மாட்டாய். கிருஷ்ணனுடைய பிரேரணையின் மேல்தான் நீ இவ்வாறு செய்திருக்க வேண்டும். இது உன் இயல்புக்கு பொருந்தாத செய்கை. வேறு ஒரு விஷயத்தை கவனித்து கொண்டு அஜாக்கிரதையாக இருப்பவனை அரசகுலத்தில் பிறந்த ஒருவன் தாக்க மாட்டான். இகழத்தக்கவனான கிருஷ்ணனுடைய உபதேசத்தை கேட்டு இந்த அதர்மத்தை செய்து விட்டாய். இவ்வாறு வலக்கையை இழந்த பூரிசிரவசு யுத்தகளத்தில் கண்ணனையும் அர்ஜுனனையும் நிந்தித்தான்.
பார்த்தன் சொன்னான், பூரிசிரவசே, முதுமையால் புத்தியை இழந்தாய் போலும். யுத்த முறைகளை முற்றிலும் அறிந்தவனாகிய நீ ஏன் வீணாக என்னையும் ரிஷிகேசனையும் நிந்திக்கிறாய்? எனக்காக பிராணனை விடத் துணிந்து வந்த யுத்தம் செய்கிற நண்பனை, எனக்கு வலக்கை போன்ற சாத்யகியை அவன் செய்கையற்று கீழே கிடக்கும் போது நீ வதம் செய்வதை நான் எப்படி சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியும்? இருந்தேனானால் நான் நரகத்தை அடைவேன். மாதவனுடன் சேர்ந்து நான் கெட்டுப்போனேனா? அப்படி கெட்டுப்போக உலகத்திலுள்ள எவன்தான் விரும்ப மாட்டான்? புத்தி மயக்கத்தினால் இப்படி பேசுகிறாய். அநேக மகாரதர்களுடன் போர் செய்து களைப்புற்று ஆயுதங்கள் குறைந்து வந்திருக்கின்ற சாத்யகியை நீ யுத்தத்துக்கு அழைத்து ஜெயம் பெற்றாய். அவ்வாறு ஜெயிக்கப்பட்டு கீழே கிடந்தவனை நீ எந்த தர்மத்தின்படி கொல்லப் போனாய்? ஆயுதத்தை இழந்தவனும் கவசம் உடைந்தவனும் களைப்புற்று தடுமாறி நிற்பவனுமான பாலன் அபிமன்யுவின் வதத்தை நீங்கள் எவ்வாறு கொண்டாடினீர்கள் என்றான். இவ்வாறு அர்ஜுனன் மறுமொழி சொன்னபின் பூரிசிரவசு சாத்யகியை விட்டு விலகி யுத்தகளத்தில் இடக்கையினால் அம்புகளை கீழே பரப்பி யோகாசனத்தில் அமர்ந்து பிரம்மத்தை தியானித்து பிராயோபவேச நிலையில் அமர்ந்தான். கௌரவ சேனை முழுவதும் பூரிசிரவசை புகழ்ந்து ஆரவாரித்தது. அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் இகழ்ந்தது. வீரர்களே, என்னுடைய பாணங்கள் செல்லும் தூரத்தில் என்னைச் சேர்ந்த வீரனை எந்த பகைவனும் கொல்ல விடமாட்டேன் என்பது என்னுடைய விரதம். ஏன் என்னை நிந்திக்கிறீர்கள்? தர்மத்தை அறியாமல் நிந்தித்தல் தகாது. சாத்யகியை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய தர்மம் என்று சொல்லி அர்ஜுனன் பூரிசிரவசை பார்த்து, அடுத்தவர்களுக்கு அபயம் கொடுத்தவனும் புருஷ சிரேஷ்டருமான வீரனே, தவறான செய்கையால் இந்த நிலைமையை நீ அடைந்தாய். என்னை நிந்திப்பதில் பயனில்லை. இதற்கெல்லாம் காரணமான சத்திரிய தர்மத்தை நாம் அனைவரும் நிந்திக்க வேண்டுமென்றான். அர்ஜுனன் சொன்னதைக் கேட்ட பூரிசிரவசு ஒன்றும் பேசாமல் மௌனமாய் வணங்கி தலையால் பூமியை தொட்டான். ஒரு முகூர்த்த காலம் இளைப்பாறிய சாத்யகி எழுந்து கோபத்துக்கு வசப்பட்டவனாக கத்தியை எடுத்துக்கொண்டு யோகத்தில் அமர்ந்திருந்த பூரிசிரவசை அடித்தான். சேனை முழுவதும் ஹா ஹா என்று கூக்குரலிட்டு கொண்டு கிருஷ்ணனும் அர்ஜுனனும் வேண்டாம் என்று தடுத்து கொண்டிருக்க சாத்யகி கத்தியை வீசி பூரிசிரவசின் தலையை அறுத்து கீழே தள்ளினான். சேனையில் உள்ளவர்கள் அனைவரும் சாத்யகி செய்தது இகழத்தக்க காரியம் என்று சொல்லி வெறுப்பும் துக்கமும் கொண்டு நிந்தித்தார்கள். யுத்த அரங்கத்தில் உயிரோடு விழுந்திருக்கும் என்னை காலால் மிதித்து கொல்ல எத்தனித்த குலச்சத்ருவை அவன் எந்த விரதத்திலிருந்தாலும் நான் கொல்ல வேண்டியவனாவேன் என்று சாத்யகி சொன்னான். ஆயினும் யாருமே யுத்த களத்தில் பூரிசிரவசின் வதத்தை சரியென்று ஒப்புக்கொள்ளவில்லை. சித்தர்களும் தேவர்களும் பூரிசிரவசை கொண்டாடினார்கள். பாரதத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் தர்ம சங்கடமான சிக்கல் கதைகளில் பூரிசிரவசின் வதமும் ஒன்று. துவேசமும் கோபமும் வளர்ந்து ஒழுங்கேது தர்மமேது என்று கேட்கும் நிலைமை ஏற்பட்டுவிட்டது. அடுத்த தலைப்பு ஜெயத்ரதன் வதம்.
கர்ணா, இரண்டில் ஒன்று முடிவாகும் சமயம் இப்போது நேர்ந்திருக்கிறது என்றான் துரியோதனன். இன்று மாலைக்குள் ஜயத்ரதன் வதப்பிரக்ஞை நிறைவேறாமல் போனால் அர்ஜுனன் வெட்கத்தால் உயிரை மாய்த்துக் கொள்வான். அர்ஜுனன் இறந்தால் பாண்டவர்களின் நாசம் நிச்சயம். அதன் பின் இந்த பூமி முழுவதும் சத்துருக்களுடைய தொந்தரவு இன்றி நம் வசத்தில் இருக்கும். புத்தி மயக்கத்தினால் தன்னுடைய விநாசத்துக்காகவே தனஞ்சயன் இந்த வீண் பிரதிஜையை எடுத்துக்கொண்டான். இது என்னுடைய நல்ல காலம் என்றே நினைக்கிறேன். இதை கைவிடலாகாது. எப்படியாவது அவனுடைய சபதம் நிறைவேறாமல் செய்ய வேண்டும். இன்று நீ உன் சாமர்த்தியத்தை காண்பிக்க வேண்டும். அதோ சூரியன் சாய்ந்து விட்டான். மிஞ்சியிருக்கும் காலத்துக்குள் பார்த்தன் ஜெயத்ரதனை அடையவே முடியாது. நானும் அஸ்வத்தாமரும் சல்லியனும் கிருபரும் நீயும் அஸ்தமனம் வரையில் எந்த விதத்திலாவது ஜெயத்ரதனை காப்பாற்றி தனஞ்சயனுடைய பிரதிஜையை நிறைவேறாமல் செய்துவிட வேண்டும் என்று துரியோதனன் சொன்னான். இதை கேட்டு கர்ணன், அரசனே, பீமசேனனால் பலமாக அடிக்கப்பட்டு உடம்பு முழுவதும் காயமடைந்திருக்கிறேன். என் உடலில் லாவகம் மிகவும் குறைந்து போயிருக்கிறது. ஆயினும் என்னால் இயன்ற வரையில் உன்னுடைய காரியத்தை நிறைவேற்றுகிறேன். நான் பிழைத்திருப்பது உனக்காகவே என்றான். இவ்வாறு யுத்தகளத்தில் துரியோதனனும் கர்ணனும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அர்ஜுனன் கௌரவ சேனையை பலமாக தாக்கிக் கொண்டிருந்தான். எப்படியாவது கௌரவ சேனையை உடைத்து அஸ்தமனத்துக்குள் ஜெயத்ரதனை அடைய வேண்டுமென்று தனஞ்சயன் கடுமையாக போர் புரிந்தான். கிருஷ்ணன் பாஞ்சஜன்யத்தை எடுத்து ரிஷபஸ்வரத்தில் பேரொலி செய்தான். அதை கேட்டதும் திட்டம் செய்திருந்தபடி கிருஷ்ணனுடைய சாரதி தாருகன் தயாரித்து வைத்திருந்த தேரை மாய வேகமாக ஓட்டிக்கொண்டு வந்து சேர்ந்தான். அதில் சாத்யகி ஏறி கர்ணனை எதிர்த்து மிகவும் சாமர்த்தியமாக போர் நடத்தினான். தாருகனுடைய சாரத்யமும் சாத்யகியினுடைய வில் வன்மையும் சேர்ந்து தேவர்கள் நின்று பார்க்கும்படியாக யுத்தம் துவங்கிற்று. கர்ணனுடைய நான்கு குதிரைகளும் வீழ்த்தப்பட்டன. சாரதியும் தேர் தட்டின்றி தள்ளப்பட்டான். பிறகு கொடிமரமும் தேரும் துண்டு துண்டாக்கப்பட்டன. கர்ணன் தேரிழந்தவனாகச் செய்யப்பட்டான். கௌரவ சேனையில் ஹாஹா என்ற பேரொலி கிளம்பிற்று. தேரிழந்த கர்ணன் துரியோதனுடைய தேரில் ஏறிக்கொண்டான். இதை பற்றி திருதராஷ்டிரனுக்குச் சொல்லும் போது சஞ்சயன், உலகத்தில் கிருஷ்ணனும் பார்த்தனும் சாத்யகியுமே சிறந்த வில்லாளிகள். இவர்களுக்குச் சமமாக நான்காவது வில்லாளி இல்லை என்றான். அர்ஜுனன் கௌரவ சேனையில் பெரும்பான்மையான பாகத்தை தோல்வியடையச் செய்து ஜெயத்ரதனை அடைந்தான். அபிமன்யுவின் வதத்தையும் தாங்கள் அனுபவித்த பல துன்பங்களையும் எண்ணி நெருப்பைப் போல் கோபத்தால் ஜொலித்த அர்ஜுனன் அன்று காண்டீபத்தை இரு கைகளாலும் பிரயோகம் செய்தான்.
வலதுகை இடதுகை என்கிற வித்தியாசமில்லாமல் இரண்டு கைகளிலும் வில் பிடித்து நாணில் அம்பு ஏற்றிச் சிரமமில்லாமல் சாமர்த்தியமாகப் பிரயோகிக்கும் திறமை அர்ஜுனன் பெற்றிருந்தான். அதனால் அவன் சவ்யசாசி என்ற பெயர் பெற்றான். கலவரமடைந்த கௌரவ வீரர்களுக்கு வாய் திறந்து நின்ற அந்தகனைப் போல் காணப்பட்டார்கள். ஜயத்ரதனை காப்பதற்காக அவனை சூழ்ந்து கொண்டு நின்ற அஸ்வத்தாமன் முதலிய மகாரதர்களுக்கும் அர்ஜுனனுக்கும் அப்போது நடந்த மகத்தான போரை வியாசரைத் தவிர வேறு யாரும் வர்ணிக்க முடியாது. நடுவில் நின்று தடுத்த மகாரதர்கள் அனைவரையும் தோல்வியடையச் செய்துவிட்டு அர்ஜுனன் ஜயத்ரதனை தாக்கினான். யுத்தம் வெகு நேரம் நடந்தது. இரு திறத்திலும் சூரியனை அடிக்கடி பார்க்கலாயினார்கள். ஜயத்ரதனும் மகாசூரன். எளிதில் அர்ஜுனனும் தோற்பவன் அல்ல. அஸ்தமனம் நெருங்கி சூரியன் செந்நிறம் கொண்டான். அப்போதும் யுத்தம் முடியவில்லை. இன்னும் சிறிது நேரமே இருக்கிறது. ஜயத்ரதன் பிழைத்தான். அர்ஜுனனின் பிரதிஜை வீணாயிற்று என்று துரியோதனன் தனக்குள் எண்ணி மகிழ்ந்தான். அப்போது திடீரென்று இருள் மூடிற்று. பாண்டவர்களுடைய சேனையில் பகல் முடிந்து விட்டது. ஜயத்ரதனுடைய வதம் நடைபெறவில்லை. அர்ஜுனனுடைய பிரதிஜை வீணாயிற்று என்று அனைவரும் பேசத் தொடங்கினார்கள். கௌரவ சேனையில் மகத்தான சந்தோஷ ஆரவாரம் உண்டாயிற்று. ஜயத்ரதனும் சூரியன் இருந்த பக்கம் திரும்பி பார்த்து கொண்டு பிழைத்தேன் என்று எண்ணினான். கிருஷ்ணன், தனஞ்சயா, சிந்துராஜன் சூரிய மண்டலத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். இருள் என்னால் உண்டாக்கப்பட்டது. சூரியன் இன்னும் அஸ்தமனம் ஆகவில்லை. உன் பிரதிஜையை பூர்த்தி செய்ய இதுவே சமயம் என்றான். உடனே காண்டீபத்தினின்று ஒரு அம்பு விடுபட்டு பருந்து கோழிக் குஞ்சை கவ்வுவது போல் ஜயத்ரதனுடைய தலையை அது அறுத்தது. அதே சமயம் கிருஷ்ணன், ஜயத்ரதனுடைய தலை கீழே விழலாகாது. அது அந்தரத்திலேயே அம்புகளால் தூக்கிச் செலுத்தி தந்தை விருத்தக்ஷனுடைய மடியில் விழச்செய் என்று ஞாபகமூட்டினான். அர்ஜுனன் விடுத்த அம்பு ஜயத்ரதனுடைய தலையை அப்படியே ஆகாயத்தில் தூக்கிச் சென்றது. விருத்தக்ஷராஜன் தன் ஆசிரமத்தில் மாலை உபாசனையில் இருந்தான். கருத்த தலைமயிரும் காதில் தங்க குண்டலங்களும் கொண்ட ஜயத்ரதனுடைய தலை தியானத்தில் ஆழ்ந்திருந்த தந்தையின் மடியில் விழுந்தது. ஜபத்தை முடித்துவிட்டு அவன் கண் திறந்து எழுந்தபோது அந்த தலையானது உருண்டு தரையில் விழுந்தது. என் மகன் தலையை எவன் பூமியில் தள்ளுவானோ அவன் தலை அந்த சமயம் சுக்குநூறாக வெடித்துச் சாக வேண்டும் என்று விருத்தக்ஷத்திரன் இட்ட சாபத்தின்படி விருத்தக்ஷனுடைய தலை அப்போது சுக்கு நூறாக வெடித்தது. ஜயத்ரதனும் அவன் தந்தையாகிய சிந்துராஜனும் வீர சொர்க்கத்தை ஒரே சமயத்தில் அடைந்தார்கள்.
மாதவனும் தனஞ்சயனும் பீமனும் சாத்யகியும் யுதாமன்யுவும் உத்தமௌஜஸும் சங்கங்கள் ஊதி வெற்றி முழக்கம் செய்தார்கள். தர்மராஜன் அதைக் கேட்டு அர்ஜுனன் ஜயத்ரதனை வதம் செய்தாயிற்று என்று அறிந்து மகிழ்ந்தான். அதன் பிறகு எல்லா பாண்டவ சேனையுடன் தர்மபுத்திரன் துரோணரை பலமாக எதிர்த்தான். பதினாலாவது நாள் யுத்தம் பகலுடன் நிற்கவில்லை, இரவிலும் நடந்தது. யுத்தத்தின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க முதலில் காப்பாற்றி வந்த மரபுகள் ஒவ்வொன்றாக அழிந்து போயின. அடுத்த தலைப்பு துரோணரின் முடிவு. பீமனுடைய அசுர மனைவியின் குமாரன் கடோத்கஜன் என்று பாரதம் கேட்ட யாவரும் அறிவீர்கள். மகாபாரத கதாபாத்திரங்களுக்குள் வீரமும் தீரமும் பலமும் குணமும் புகழும் எல்லாம் சேர்ந்து ஜொலிக்கும் வாலிபர்கள் இரண்டு பேர்கள். அர்ஜுனன் மகன் அபிமன்யு, பீமன் மகன் கடோத்கஜனும். இருவரும் யுத்தத்தில் பாண்டவர்களுக்காக பெரும் போர் செய்து உயிரை கொடுத்து மறைந்தார்கள். இரண்டு பக்கத்திலும் கிளர்த்தப்பட்ட துவேஷ வேகத்திற்கு பகலில் நடத்தப்பட்ட யுத்தம் திருப்தி தராமல் போயிற்று. பதினாலாம் நாளில் சூரியன் மறைந்த பின்னால் போர் செய்ய வேண்டும் என்று தீவட்டிகள் ஏற்றினார்கள். இருட்டே சௌகரியமாக கொண்டு கடோத்கஜனும் அவன் மாயக் கூட்டமும் துரியோதனன் படையை இரவில் பலமாக தாக்கினார்கள். அந்த ராத்திரி யுத்தமாக மகா அற்புதமாக இருந்தது. அதுவரையில் பாரத தேசத்தில் நடைபெறாத நிகழ்ச்சியாக இருந்தது. ஆயிரக்கணக்கான தீவட்டிகளை ஏற்றி வைத்து கொண்டு பலவித சமிக்ஞைகள் நியமித்து கொண்டு இரண்டு பக்கங்களிலும் வீரர்கள் யுத்தம் செய்தார்கள். கர்ணனுக்கும் கடோத்கஜனுக்கும் அன்றிரவு போர் நடந்தது. கடோத்கஜனும் அவன் பூதகணங்களும் பொழிந்த அம்புமாரியில் திரள் திரளாக தன் வீரர்கள் மாய்ந்து வீழ்வதைக் கண்டு துரியோதனுடைய உள்ளம் பதபதைத்தது. கர்ணனே, இவனை உடனே கொல்வாயாக, இல்லாவிடில் நம்முடைய சேனை முழுவதும் அழிந்து போகும். இவனை சீக்கிரம் ஒழிப்பாயாக என்று கௌரவர்கள் எல்லோரும் கர்ணனை வேண்டினார்கள். கர்ணனுக்கும் இந்த தருணத்தில் கடோத்கஜன் மேல் ஆத்திரமாகத்தான் இருந்தது. அவனால் அடிபட்டு கோபம் பொங்கியிருந்த சமயம் இந்திரன் தனக்கு தந்திருந்த சக்தி ஆயுதத்தை வீசி அவனை தொலைக்கவே தீர்மானித்து விட்டான். அர்ஜுனனுக்காகவே என்று அதுவரையில் மந்திர பூர்வமாக காப்பாற்றி வந்த அந்த சக்தியை கர்ணன் எடுத்து கடோத்கஜன் மேல் எறிந்து விட்டான். இதனால் அர்ஜுனன் பிழைத்தான். ஆனால் அதற்கு பதிலாக பீமனுடைய அருமை புத்திரன் மாய்ந்தான். அந்தரத்திலிருந்து கடோத்கஜனுடைய பிரேதம் நிலத்தில் விழுந்தது. பாண்டவர்கள் துக்கத்தில் மூழ்கினார்கள். யுத்தம் அப்போதும் நிற்கவில்லை. துரோணருடைய வில் இடைவிடாமல் பாண்டவ சேனையாட்களை வீழ்த்தி பாண்டவ படையில் பயத்தை பரப்பிக் கொண்டிருப்பதை பார்த்த கிருஷ்ணன் அர்ஜுனா, இந்த துரோணரை யுத்தத்தில் வெல்லக்கூடியவர் யாரும் இல்லை. இவர் ஆயுதத்தை பிடித்து நிற்கும் வரையில் யாரும் அவரை யுத்த முறையில் தாக்கி வெற்றி பெற முடியாது. தர்மத்தை புறக்கணித்துவிட்டு ஏதேனும் செய்துதான் தீர வேண்டும். வேறு வழியில்லை. அஸ்வத்தாமன் இறந்ததாக கேள்விப்பட்டால் துரோணர் போர் புரிய மாட்டார். துயரத்தினால் ஆயுதத்தை கீழே போட்டு விடுவார். யாராகிலும் துரோணரிடம் சென்று அஸ்வத்தாமன் இறந்தான் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னான். இதை கேட்ட அர்ஜுனன் திகைத்தான். அசத்திய வழியை ஒப்புக்கொள்ள அவர் மனம் விரும்பவில்லை. அதர்மச் செயலை செய்ய மனம் ஒவ்வாதவர்களாக அப்போது இருந்தார்கள். தர்மபுத்திரன் யோசித்தான். முடிவில் இந்த பாவத்தை நான் சுமக்கிறேன் என்று சொல்லி நெருக்கடியை தீர்த்தான். கடலை கடைந்தபோது தேவர்களுக்காக பரமேஸ்வரன் விஷத்தை குடிக்க முன்வந்தான். நம்பிய சிநேகிதனை காப்பாற்ற வேறு வழியில்லாமல் ஸ்ரீராமனும் பாபத்தை சுமந்து பாலியை அதர்ம முறையில் கொல்ல தீர்மானித்தான். அவ்வாறே தர்மபுத்திரனும் தன் புகழை தியாகம் செய்ய உறுதி கொண்டான். பீமன் தன் இரும்பு கதையை தூக்கி அஸ்வத்தாமன் என்கிற ஒரு பெரிய போர் யானையை கொன்றான். கொன்றுவிட்டு துரோணருடைய படை பகுதியாண்டே சென்று அவர் காதில் விழும்படி உரத்த குரலில் அஸ்வத்தாமனை கொன்றேன் என்றான். சொல்லிவிட்டு வெட்கத்தில் மூழ்கினான். இழிவான செயலை கனவிலும் எண்ணாத வீரனாகிய பீமசேனன் இவ்வாறு சொல்லும்போது வெட்கப்பட்டான் என்று வியாசர் சொல்லுகிறார். துரோணர் அச்சமயம் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து பிரயோகிக்கும் தருவாயில் இருந்தார். குமாரன் இறந்துவிட்டான் என்ற பேச்சை கேட்டதும் தயங்கினார். இது உண்மையாய் இருக்காது என்று சந்தேகமும் பட்டார். அதன் மேல் துரோணர் யுதிஷ்டிரனை என் மகன் இறந்தானா, உண்மையா என்று கேட்டார். மூன்று உலகங்களையும் ஆளக்கூடிய பதவி கிடைத்தாலும் கூட யுதிஷ்டிரன் பொய் சொல்ல மாட்டான் என்று நம்பி யுதிஷ்டிரனை இவ்வாறு கேட்டார். அச்சமயம் கிருஷ்ணன் பெருத்த மனவேதனையடைந்தான். யுதிஷ்டிரர் தர்மத்தை புறக்கணிக்க பயப்படுவாராகில் பாண்டவர்களுடைய நாசம் நிச்சயம். துரோணருடைய பிரம்மாஸ்திரம் வீணாகாது என்று எண்ணினான். தர்மபுத்திரனோ அச்சத்தியத்திற்கு பயந்து அச்சத்தில் மூழ்கி நின்றான். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையும் அவனை விடவில்லை. என்னுடைய பாபமாக இருக்கட்டும் என்று மனதை ஸ்திரப்படுத்தி கொண்டு அஸ்வத்தாமன் இறந்தது உண்மை என்று உரக்கச் சொன்னான். சொல்லும்போது மறுபடியும் அதர்மத்திற்கு பயந்து அஸ்வத்தாமன் என்கிற யானை என்று தாழ்ந்த குரலில் சேர்த்து சொன்னான். இதுவெல்லாம் ஒரு வினாடியில் நடந்து விட்டது. சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் நிகழ்ச்சிகளை சொல்லும்போது, அரசனே, இவ்வாறு அதர்மம் நடந்து விட்டது என்றான். யுதிஷ்டிரனுடைய வாயில் இவ்வாறு பொய்ச் சொற்கள் வெளியான உடனே தர்மபுத்திரனுடைய ரதம் அதுவரையில் பூமியை தீண்டாமல் எப்போதும் தரைக்கு மேல் நான்கு அங்குல உயரத்திலேயே சென்று கொண்டிருந்தது. அது திடீரென்று இறங்கி கீழே மண்ணை தொட்டது.
பூமியை தர்மபுத்திரருடைய சத்தியமானது அதுவரையில் தொடாமல் இருந்தது. வெற்றிக்கு ஆசைப்பட்டு அசத்தியத்தில் இறங்கிவிட்டபடியால் தர்மபுத்திரருடைய தேரும் பாவம் நிறைந்த பூமியின் மட்டத்திற்கு வந்துவிட்டது என்கிறார் வியாசர். அஸ்வத்தாமன் இறந்தான் என்கிற மொழியைக் கேட்டதும் துரோணருக்கு உயிரிலுள்ள பற்று திடீரென்று அறவே நீங்கிவிட்டது. அந்த நிலையில் அவர் இருக்கையில் பீமசேனன் அவரை கடுமையான மொழிகளால் நிந்திக்கலானான். கெட்டுப்போன பிராமணர்கள் தமக்குரிய தொழிலை விட்டு சத்திரியருடைய தொழிலில் புகுந்தபடியால் அல்லவோ அரசர்களுக்கு ஆபத்து வந்தது. அதர்ம வழியில் பிராமண குலத்தவர்கள் பிரவேசிக்காவிடில் அரசர்கள் மாண்டு போகாமல் தப்பியிருப்பார்கள். கொல்லா விரதமே மேலான அறம் என்றும் அந்த அறத்திற்கு பிராமண குலமே வேர் என்றும் அறிந்த நீர் அந்தணர் குலத்தில் பிறந்திருந்தும் வெட்கமில்லாது கொலை தொழில் செய்து வருகிறீர். ஏன் இவ்வாறு பாபத்தில் இறங்கினீர் என்றான். மகன் இறந்துவிட்டான் என்று ஏற்கனவே உயிரில் வெறுப்பு கொண்ட துரோணர் அந்த நிந்தனையை கேட்டதும் அஸ்திரங்களை எறிந்துவிட்டு தேர்தட்டின் மத்தியில் உட்கார்ந்து யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அந்த சமயத்தில் திருஷ்டத்யும்னன் கத்தியை எடுத்து வந்து துரோணருடைய ரதத்தில் ஏறி துரோணருடைய தலையை வெட்டிவிட்டான். துரோணருடைய ஆன்மா மக்கள் கண்ணுக்கு தெரியும்படியாக ஜோதிமயமாக மேலுலகம் சென்றது. அடுத்த தலைப்பு கர்ணனும் மாண்டான். அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.